<laughs> என்ன புனிதவதி விளையாடுகிறாய்? உன்னை போல் என்னையும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுத்த இப்படியெல்லாம் நாடகம் ஆடுகிறாயா?
ஐயோ, மறந்த இப்படிப்பட்ட வார்த்தைகளை மறுமுறை சொல்லாதீர்கள். நடிக்கவோ நாடகமாடவோ சத்தியமாக எனக்கு தெரியாது. உங்கள் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், இது அந்த நாயகன் கொடுத்த பழம். அதைத்தான் நீங்கள் நாவினிக்க சாப்பிட்டீர்கள்.
அப்படியா? சரி, அந்த ஆண்டவனிடமே போய் எனக்காக இன்னொரு பழத்தை வாங்கி கொண்டு வா, பார்க்கலாம்.
வேண்டாம் சுவாமி, ஆண்டவன் நம்மை சோதித்து பார்க்கலாம், நாம் ஆண்டவனை சோதித்து பார்க்க கூடாது.
இது சோதனை அல்ல புனிதவதி. அந்த ஆண்டவனிடமே சென்று இன்னொரு பழத்தை நீ வாங்கி கொண்டு வந்து காட்டி அதை நான் பார்த்து விட்டால் சத்தியமாக பக்தி மார்க்கத்தில் நீ செய்த பெரும் சாதனையாகவே ஏற்றுக்கொள்ளுகிறேன்.
நல்லது, நானும் உங்கள் கட்டளைக்கு அடிபணிந்து செல்கிறேன். பிறந்து மொழி பயின்று பேசத் தெரிந்த நாள் முதல் இந்த பேதைக்கு அந்த ஆண்டவன் வழிகாட்டியது உண்மை என்றால், என் பக்திக்கும் சக்தி இருக்கிறது என்று உங்களுக்கும் இந்த உலகத்தவர்க்கும் அந்த இறைவன் எடுத்துக்காட்ட வேண்டும் என்றால் நிச்சயமாக இன்னொரு பழத்துடன் வருகிறேன். இறைவா, இன்னொரு பழத்தை முன்னிடமே கேட்டு வாங்கிக் கொண்டு வா பார்க்கலாம் என்று என்னை அனுப்பிவிட்டாரே. இப்பொழுது நான் என்ன செய்வேன்? பரம்பொருளே, முன்பு நான் கேட்டவுடன் பழத்தை கொடுத்தது கூட பெரிதல்ல. இப்பொழுது தாங்கள் பழத்தை கொடுக்காவிட்டால் தங்களின் சக்திக்கும் உயர்வில்லை, என் பக்திக்கும் மதிப்பில்லை. கருணையின் வடிவமே, கடவுள் எங்கிருக்கிறார், அவரை காட்ட முடியுமா என்று கேட்கும் என் கணவர் மனம் மாறி இன்று முதல் இறைவன் எங்கும் இருக்கிறான் என்று ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றால் உன்மேல் ஆணையிட்டு சொல்கிறேன், இந்த கணமே எனக்கு இன்னொரு பழத்தையும் கொடுத்து விடு, எனக்கு இன்னொரு பழத்தையும் கொடுத்து விடு. ஐயனே, இறைவா, உன் கருணையே கருணை, உன் கருணையே கருணை. பாருங்கள், இதோ பாருங்கள், ஆண்டவன் என் வேண்டுகோளுக்கு இணங்கி எனக்கு இன்னொரு பழத்தையும் கொடுத்து விட்டார். இந்தாருங்கள்.
புரியுதா? என்ன இது? பார்த்தவுடன் பழம் மறைந்து விட்டது.
இன்னொரு பழத்தை ஆண்டவனிடம் கேட்டு வாங்கிக் கொண்டு வா பார்க்கலாம் என்றுதானே கேட்டீர்கள். அதன்படி பழத்தை தாங்கள் பார்த்தீர்கள், உடன் மறைந்து விட்டது. வேண்டும் என்று என்ன கேட்கிறோமோ அதை மட்டும் கொடுப்பதுதானே அந்த வேதநாயகனின் வேலை. இப்போதாவது இறைவன் இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டீர்களா? இனியாவது கடவுள் எங்கிருக்கிறான், அவரை காட்ட முடியுமா என்று கேட்காமல் இருப்பீர்களா?
இல்லை புரியுதா, இல்லை. இனி மறந்து அப்படி கேட்க மாட்டேன். நிச்சயமாக இறைவன் எங்கே இருக்கிறான் என்று எப்போதும் கேட்க மாட்டேன். நம்பிக்கையோடு மன நிறைவோடு அந்த இறைவனை வழிபட்டால் அவன் நம்மடியில் துணை நிற்பான் என்பதை உன் வகையில் பரிபூரணமாக தெரிந்து கொண்டேன். சத்தியமாக சொல்லுகிறேன், நீ மானிட பிறவியே அல்ல, மனிதகுல தெய்வம், தெய்வ பிறவி, தெய்வத்தின் அருள் பெற்றவள். பெண்குலத்தின் தெய்வமாக விளங்கப் போகும் நீ ஒரு புண்ணியவதி. நீ இருக்கும் இடம் ஒரு கோவில், அந்த கோவிலில் குடியிருக்கும் நீ ஒரு புனிதவதி. அப்படிப்பட்ட நீ என் மனைவி அல்ல. உன்னை தொடக்கூட எனக்கு உரிமை இல்லை. ஏன் உன் பெயரை சொல்லி அழைக்க கூட எனக்கு அருகதை இல்லை. என் மனம் விட்டு சொல்லுகிறேன், இந்த கணம் முதல் உன்னை மாந்தருள் ஒரு தெய்வமாக நினைத்து மதிக்கிறேனே தவிர என் மனைவியாக நினைக்கவே இல்லை. என் தவறுகளை மறந்து விடு. தெரியாமல் ஏதேனும் பிழைகள் செய்திருந்தால் என்னை மன்னித்து விடு, மன்னித்து விடு.
ஐயோ தெய்வமே, கடவுளே! இந்தாருங்கள், உங்களைத்தானே. பாலை சாப்பிடுங்கள்.
என் குலத்திற்கே உன்னை தெய்வம் என்று மதித்து விட்டேன். எனக்கு நீ பணிவிடைகள் செய்வது சரியல்ல. அதை நான் ஏற்றுக்கொள்வது முறையல்ல.
எதற்காக இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள்? என்னையும் உங்களையும் காக்கும் தெய்வம் எங்கோ இருந்து கொண்டு நமக்கெல்லாம் அருள் புரிகிறார். அவரை வணங்குவதை விடுத்து என்னை எதற்காக சதா தெய்வம் தெய்வம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்? என்றும் உங்கள் திருவடிக்கு தொண்டு செய்யும் அடியவள் தான் நான்.
என் கையெடுத்து கும்பிட்டு உன்னை கேட்டுக் கொள்கிறேன், என் கால்களை தொடாதே. தெய்வ அருள் பெற்ற உன் திருக்கரங்களால் எனக்கு தொண்டு செய்து என்னை பாவியாக்கி விடாதே. உன்னை மன்றாடி கேட்டுக் கொள்கிறேன். இது உன் கைகள் அல்ல, கால்களாக நினைத்து கெஞ்சி கேட்டுக் கொள்கிறேன். எனக்கு தொண்டுகள் செய்யாதே. பரமதத்தா, கடவுள் எங்கே, அவனை காட்ட முடியுமா என்றெல்லாம் கேட்டாயே, இப்போது அவன் மகிமையை பார்த்தாயா? மனித வடிவத்தில் ஒரு பெண்ணை காட்டி அவளையே உனக்கு மனைவியாக அமைத்து இப்போது அந்த பெண்ணையே தெய்வமாக்கி உன்னை திகைக்க வைத்து குழப்பத்தில் ஆழ்த்தி விட்டான் பார்த்தாயா? இதுதான் ஆண்டவன் விளையாட்டு. இனி உன் முடிவு என்ன? இறைவனுக்கு சமமாக நினைத்த புனிதவதியோடு இல்லற வாழ்க்கை நடத்தப் போகிறாயா? கூடாது, அது ஒரு காலம் நடக்காது. இவள் உன் மனைவி என்பதை இன்றோடு மறந்துவிடு. இங்கிருந்து கொண்டு மேலும் மேலும் மனம் சஞ்சலப்படுவதை விட எங்காவது போய்விடு, எங்காவது போய்விடு.
எங்கே இவரை காணவில்லை?
என்ன பரமதத்தனை காணோமா?
நீ என்னப்பா சொல்லுகிறாய்?
அங்க காரைக்கால்ல கடையிலும் இல்ல, வீட்லயும் இல்ல. ஒரு கால் இங்க வந்திருக்கிறாரான்னு புனிதவதி அம்மா தான் பாத்து வர சொன்னாங்க.
இங்க வரவில்லையே.
அப்புறம் எங்கதான் போனாரு?
சரி, நாங்கள் அங்கு போகிறோம். நீ அவன் சிநேகிதர்கள் வீட்டில் எல்லாம் பார்த்து விட்டு வந்து சேர்.
புனிதா, அழாதேம்மா. நீ கண் கலங்கினால் அந்த வேதனை எங்களால் தாழ முடியுமா? உன் கணவர் எங்கு போனார் உனக்கு தெரியாதம்மா? எங்கு போனார் என்று எனக்கு தெரியாதம்மா. தெரிந்தால் இப்படி அழுது கொண்டிருப்பேனா?
உன்னிடம் கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் எங்குதான் போனார்?
ஒன்றும் தெரியவில்லை அப்பா. அந்த மாம்பழ பிரச்சனையில் நடந்த சம்பவத்தை பற்றி சொன்னேனே, அதை அவர் பார்த்ததிலிருந்தே சதா என்னை தெய்வம் தெய்வம் என்று ஏதேதோ பேச ஆரம்பித்து விட்டார். பிறகு இன்று காலையில் கண் விழித்து பார்த்தபோது அவரை காணவில்லை. எங்கு போனார் என்றே தெரியவில்லை அப்பா.
புனிதா, உன்னிடமும் சொல்லாமல் ஒருவருக்கும் தெரியாமல் இந்த பரமதத்தன் எங்கேதான் போனான், எதற்காக அப்படி போனான்?
அதுதானே மாமா எனக்கும் புரியவில்லை. எல்லாம் ஒரே மாயமாக இருக்கிறது அத்தை.
அழாதே புனிதா, பரமதத்தன் குழந்தையைப் போல சில சமயங்களில் எங்களிடமே அர்த்தமில்லாமல் சண்டை போட்டுக் கொண்டு அவன் சிநேகிதர்கள் வீட்டில் போய் இரண்டொரு நாள் தங்கிவிட்டு வருவான். அப்படி ஏதாவது உன்னிடம் சண்டை போட்டானா?
அத்தை, ஒரு நாள் கூட என்னிடம் சண்டை போட்டதில்லை. என்னை கடிந்து ஒரு வார்த்தையை சொன்னதில்லை. நானும் அப்படி நடந்து கொண்டதில்லை.
பிறகு எங்குதான் போனான்?
அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
ஐயா, ஊருக்குள்ள நான் தேடாத இடமே கிடையாதுங்க. எங்கேயும் பரமதத்தர் கிடைக்கலங்க.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா, ஆண்டவன் எப்பவும் உங்க கூட துணை இருப்பாரு. ஐயாவும் சீக்கிரம் வந்துடுவார் பாருங்க.
ஐயா ஐயா, காலையில போய் நம்ம கடையை திறந்தேன். சின்ன ஐயா கைப்பட எழுதின இந்த சுவடி கிடைச்சது. உடனே எடுத்துக்கிட்டு ஓடியாந்தங்க. இதுல என்ன எழுதி இருக்கு பாருங்க.
புனிதவதி, உன்னிடம் சொல்லாமல் சென்று விட்டதற்காக முதலில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். பெரிய வியாபார விஷயமாக திடீரென்று வெளியூர் செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டு விட்டது. அதனால் தான் உன்னிடம் கூட சொல்லாமல் அவசரமாக புறப்பட்டு விட்டேன். நான் திரும்பி வர சில நாட்கள் ஆனாலும் ஆகலாம். எதையும் நினைத்துக் கொண்டு வருத்தப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்கவும். இந்த விவரத்தை நம் இரு பெற்றோர்களிடமும் உடனடியாக சொல்லிவிடவும். ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போயிருக்கலாமே என்பதையே நினைத்துக் கொண்டு மனத்தை குழப்பிக் கொள்ள வேண்டாம். அதிக லாபம் கிடைக்கக்கூடிய வியாபாரம், அதனால் தான் சொல்லாமல் அவசரமாக புறப்பட்டு விட்டேன். அதற்காக மீண்டும் ஒருமுறை உன்னிடம் மன்னிப்பை கோரி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். பரமதத்தன்.
இப்போதுதான் எங்கள் மனம் நிம்மதி அடைந்தது.
சரி, இனிமே அழுகையெல்லாம் தேவையில்லை. வியாபார விஷயமா போயிருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு. சொல்லாம போனதுக்கு தான் மன்னிப்பும் கேட்டுட்டாரு. அப்புறம் என்னம்மா, கண்ணை தொடச்சுக்கிட்டு கலகலன்னு சந்தோஷமா இருக்க வேண்டியதானே?
பல்லவி, அவர் எழுதி வைத்து விட்டு போன சுவடியை பார்த்து எல்லோரும் மகிழ்ச்சி அடைகிறீர்கள். ஆனால் என் கணவரை பற்றி எனக்குத்தானே நன்றாக தெரியும்.
புனிதா, இனி நீ எதையும் நினைத்து சங்கடப்படக்கூடாது. வியாபாரத்திலே பெருத்த லாபத்தை காட்டலாம் என்ற ஆர்வத்திலே தான் அவன் உன்னிடம் கூட சொல்லாமல் போயிருக்கிறான். இனி நீ உற்சாகமாக இரு, விரைவில் அவன் வந்து விடுவான்.